வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம போகிறது இயற்கை கோவப்படுத்துனா என்னெல்லாம் நடக்கும் அப்படின்னு அதிர்ச்சியான வீடியோ தான் இந்த வீடியோ பார்க்க போகிறோம். பொதுவாக பார்த்தோம்னா உலகம் முழுவதும் மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி ஏற்படுத்துறது இயற்கை சீற்றங்கள் தான். அதாவது புயல், மழை, சூறாவளி, எரிமலை வெடிப்பு அப்படின்னு பலவிதமான இயற்கை சீற்றங்கள் இருந்திருக்கு. இந்த வீடியோ பாருங்க, நம்ம உலகத்திலே மிகப்பெரிய அளவில் இருக்கிறது இயற்கை சீற்றங்களை மலைச்சரிவு தான் இருக்கு. அந்த மலைச்சரிவுல இருந்து ஏற்படுதுன்னா எந்த மாதிரி விளைவு ஏற்படும் அப்படின்றத இந்த வீடியோ பாருங்க. பாருங்க, ஒருத்தர் நின்றுட்டு இருந்தவர் எப்படி வந்து வர்றாருன்னு அவர் தப்பிச்சதே ஒரு பெரிய ஒரு விஷயம் தான் பார்க்கணும். வாகனம் ஓட்டினாவே ஒரு மிகப்பெரிய ஒரு எதிரியா இருக்குன்னா அதுதான் மழை. அந்த மழையிலே வந்து மோசமான மழை தான் இந்த ஆலங்கட்டி மழை. அப்படி ஒரு வாகனம் ஓட்டி வந்து போயிட்டு இருக்காரு, அப்படி ஒரு மிகப்பெரிய ஒரு ஆலங்கட்டி மழை வருது. ஆனால் நடக்கிறது மட்டும் பாருங்க, உண்மையிலே யாரும் எதிர்பார்த்திருக்க முடியாது. அப்படி ஒரு சேதம் தான் இது. ஒரு நிமிஷம் பாருங்க, அவர் கார் முழுவதும் பயங்கரமா வந்து ஆலங்கட்டி மழை பெஞ்சிட்டே இருந்திருக்குது. அவர் என்ன பண்ண தெரியாம திகைச்சு போய் அப்படியே நின்று உட்கார்ந்துருக்காரு. காரோட கண்ணாடிகள் எல்லாம் ஒன்று ஒன்றா வந்து பயங்கரமாக வந்து உடையுது. இது அவரே வந்து எதிர்பார்த்திருக்க மாட்டாரு. அவ்வளோ பயங்கரமான ஒரு விஷயம் தான் இங்கே நடந்திருக்கிறது. இந்த இடத்த பாருங்க, இந்த இடம் எவ்வளோ பயங்கரமாக வந்திருக்குண்டு. இது ஒரு மிகப்பெரிய ஒரு பனிப்பிரதேசம். இதாவது பயணம் மூலியமாக வந்து எடுத்திருக்காங்க. இதுல வந்து மிகப்பெரிய ஒரு பனிமண்டலமாக வந்திருக்குது. அங்கே சுற்றுலா பயணிகள்லாம் பார்த்துருக்காங்க. செகண்ட்ல இங்கிருந்து என்ன நடந்ததுன்னு மட்டும் பாருங்க. ஒரு கிலோமீட்டர் தூரத்துல இருந்து இவங்க வந்து எடுத்திருக்காங்க. ஆனாலும் பயங்கரமான ஒரு விளைவை வந்து அங்க இருக்கிறவங்க சந்திக்கிறாங்க. அதுக்கு தான் இந்த மாதிரி ஆபத்தான பகுதிகளுக்கு எப்பவும் போகக்கூடாது. ஏன்னா அந்த பனிமலை விழுந்த பிறகு அதுலேருந்து வர அலைகளால அவங்க மிகப்பெரிய ஒரு சேதம் வந்து ஏற்பட்டுச்சு. மிகப்பெரிய ஒரு பாலம் வந்துருக்குது. அந்த பாலமே பிளாக்ல வந்துருக்குது. காரே காணுமே அப்படின்ட்டு நேராக வந்து போறாங்க. அது என்னன்னா பனிமூட்டமா வந்துருக்குது. அங்க போய் பார்க்கும்போது தான் தெரியுது, அங்க ஃபுல்லாவே வந்து கார்லாம் ஆக்சிடென்ட் ஆயிருக்கு. அதாவது ஒரு கார் ரெண்டு கார் கிடையாது, அங்கிருந்து வந்த அனைத்து கார்களுமே வந்து ஆக்சிடென்ட் ஆயிருக்கு. குறைஞ்சபட்சம் 100க்கும் மேற்பட்ட கார்கள் எல்லாமே வந்து நொறுங்கி போய் இருக்குது. அதிர்ஷ்டவசமா இந்த இடத்துல யாருக்கும் உயிர் சேதம் ஏற்படல. வேறொரு இடமா இருந்தா இது பயங்கரமான ஒரு ஆபத்தா மாறி இருக்கும்.
இங்க பாருங்க, ஒரு மிகப்பெரிய அளவுல நீங்க வந்து அதிர்ச்சி அடைகிற பயங்கரமான ஒரு விஷயம் தான். அதாவது நம்ம சில நேரங்களில் வந்து இயற்கை எந்த அளவு கோபம் அடையும் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுங்க. 2024 மியான்மர் நடந்த ஒரு பயங்கரமான ஒரு விபத்து தான். அதாவது நீர் தேக்கம்னு சொல்லலாம். இது வந்து சுரங்கத்தில் உள்ள நீரெல்லாம் வந்து தேக்கி வச்சிருக்காங்க. ஆனாலும் ஒரு நிமிஷத்துலேயே பயங்கரமான ஒரு உடைப்பு வந்து ஏற்படுது. அந்த உடைப்புல வந்து அங்க உள்ள கிராமங்கள் பயங்கரமா வந்து பாதிக்கப்படுது. உடைப்பு ஏற்பட்ட அடுத்த நொடியில அங்க தேக்கி வச்சிருந்த அத்தனை நீரும் வந்து அப்படியே வந்து வடிஞ்சிருச்சு. 10 கிலோமீட்டர் தூரம் வரலையும் இந்த நீர்த்தேக்கம் வந்து இருந்ததாம். ஏடா வந்து தண்ணியில வந்து ட்ரெயின் ஓடுதுன்னு பார்க்கலாம். ஆனாலும் அது வந்து ட்ரெயின் கிடையாது. இது ஒரு 2 போட்டு சேர்ந்தது தான். இந்த 2 போட்டு வந்து அப்படியே வந்து தண்ணியில வந்து அடிச்சுட்டு வருது. அங்க உள்ள பாலத்துல பயங்கரமா மோதுது பாருங்க. திடீர்னு வந்து அந்த ஆத்துல வந்து தண்ணி வந்தால அதை வந்து பாதுகாக்கிறதுக்கு எதுவுமே பண்ண முடியல. ஒரு கார் வந்து வந்துட்டு இருக்கு. ஆனாலும் எவ்வளவு பயங்கரமா வந்து ஆலங்கட்டி மழை வந்து பெய்யுது பாருங்க. உண்மையிலேயே இப்படி கூட வந்து மழை பெய்யுமா அப்படின்னு கூட நம்ம வந்து அதிர்ச்சி அடைவோம். அவ்வளவு பயங்கரமான ஒரு ஆலங்கட்டி மழை வந்து பெய்யுது. அங்கிருந்து வந்த கார் எல்லாமே ஷாக் ஆகி எல்லாமே அப்படியே நின்றுட்டு இருக்கு. ஆனாலும் பாருங்க, கண்ணாடிகள்லாம் சல்லி சல்லியா வந்து உடஞ்சிச்சு. அதே போலதான் இந்த வீடியோவில் ஒரு அதிர்ச்சியான சம்பவம் என்னன்னா, 2 கார்கள் வந்து வந்துட்டு இருக்கு. ஆனாலும் பாருங்க, பாலமே உடஞ்சிட்டு எவ்வளவு பயங்கரமா அந்த தண்ணி வந்து வந்துட்டு இருக்குன்ட்டு. ஆனாலும் மயிரில என்ன நடக்குது பாருங்க. பாருங்க, ஒரு மிகப்பெரிய ஒரு நகரத்துல எவ்வளவு பயங்கரமா வந்து எரிமலை குழம்பு வந்து வருதுன்ட்டு. 2018 ஹவாயில ஏற்பட்ட மிகப்பெரிய ஒரு எரிமலை வெடிப்பு தான் இது. அதாவது எரிமலை வெடிப்பு வெடிச்சு அந்த நகரம் முழுவதுமே வந்து இந்த மாதிரி எரிமலை பிழம்பு வந்து ஆறா ஓடிச்சு. அப்படி ஒரு அதிர்ச்சியான காட்சி தான் இது.
2014 நடந்த ஒரு பயங்கரமான சம்பவம் தான் இது. இத்தாலியில இடைவிடாத மழை காரணமா ஜெனோவா பகுதியில நகரம் முழுவதும் பயங்கரமா வந்து தண்ணி வந்து மூழ்கிடுச்சு. அதாவது திடீர்னு வந்த ஆற்று தண்ணீரால அந்த நகரமே வந்து மூழ்கிடுச்சு. யாரும் எதிர்பார்க்காத அளவுக்கு திடீர்னு போயிட்டு இருக்கும் போதே இவ்வளவு பயங்கரமான வெள்ளம் வந்துருச்சு. காரை கூட அவங்களால வந்து ஓரங்கட்ட முடியலன்னா பாத்துங்க, அவ்வளவு பயங்கரமான நிகழ்வுலாம் நடந்து முடிஞ்சிச்சு. அதுக்கு தான் எப்போதுமே இயற்கை நினைச்சதுன்னா என்னாலும் நடக்கும். எப்போதுமே நம்மளும் கொஞ்சம் எச்சரிக்கையாக வந்து இருக்கணும். ஆனாலும் நிறைய பேர் வந்து இடையில சிக்கிட்டாங்க. இந்த வீடியோவில் பயங்கரமான ஒரு புயலில் வந்து ஒருத்தர் நடந்து போறாரு. இது வேற இது கிடையாது, அண்டார்டிகா கண்டத்தில் தான் ஆராய்ச்சிக்காக போனவங்களுக்கு தான் இப்படி ஒரு பயங்கரமான சம்பவம் வந்து நடந்திருக்கு. அதாவது ஆராய்ச்சி முடிச்சுட்டு அவங்க தங்குற இடத்துக்கு போகும்போது தான் இந்த வீடியோ வந்து எடுத்திருக்காங்க. அப்படி போகும்போது எவ்வளோ பயங்கரமாக வந்து காற்று வந்து வீசுதுன்னு பாருங்க. அவ்வளோ பயங்கரமாக வந்து காற்று வந்து வீசுது. அவரால் கண்ட்ரோலே பண்ண முடியல. அந்த அளவுக்கு பயங்கர ஒரு புயலில் வந்து கடந்து வந்து போகிறாங்க. அங்கே இருக்கிற ஒவ்வொரு செகண்டுமே வந்து அவங்களுக்கு வந்து ஆபத்து தான். அதாவது கடுமையான குளிர்லேயே வந்து அவங்க வந்து வாழ்ந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் கிடையாது, அங்கே வந்து அந்த பனி பிரதேசங்களில் கண்ணே சுத்தமாக தெரியாது. ஆனாலும் ஆராய்ச்சி பண்ணுறதுக்கு எப்படி எப்படிலாம் வந்து கஷ்டப்பட்டுருக்காங்க பாருங்க. இந்த வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கு அதிர்ச்சியாக இருக்கலாம். கார் அப்படியே வந்து பயங்கரமாக வந்து பனியை போட்டு மூட்டுருச்சு. தெருவில் நின்ன கார் எப்பரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுதான் அது ஒரு பனி பிரதேசம். அங்கே பக்கத்தில் உள்ள குழாய் வந்து வெடிச்சு அதில் வந்து தண்ணி பட்டது தான். அந்த தண்ணி பட்ட உடனே இப்படி வந்து சுத்தமாக வந்து உறைஞ்சிருச்சு. அதாவது நினச்சி பாருங்க, அந்த லைட்டாக அந்த பனியை வந்து சுத்தம் செஞ்சால் கூட அந்த கார் மொத்தமாக வந்து காலி ஆகிடும். அது கூட பரவாயில்ல. அப்படியே பாருங்க, இந்த பக்கம் வந்து பயங்கரமா வந்து ஒரு பெரிய ஒரு நகரத்தையே பனியால் செதுக்கி வச்சிருக்காங்க அப்படின்னு நினைக்கலாம். ஆனால் அதுதான் கிடையாது. ஏன்னா இது ஒரு உண்மையிலேயே வீடுகள் தான். அந்த வீடுகள் முழுவதும் வந்து பனியில வந்து உறைஞ்சு போயிருக்கு. அதுதான் வந்து ஆச்சரியம். அதாவது அங்கே பக்கத்தில் வந்து மிகப்பெரிய ஒரு ஏரி இருக்கு. அந்த ஏரியில் உள்ள தண்ணீர்கள் தான் காத்துலேயே வந்து அடிச்சு அந்த இந்த மாதிரி பயங்கரமா வந்து எல்லாமே பட்டு ஃபுல்லா ஐஸ்ல வந்து உறைஞ்சிருச்சு. இதெல்லாம் உடச்சி எடுக்கிறதுக்கு அவ்வளோ கடினமா இருக்கும். அவ்வளோ பயங்கரமா வந்து எல்லாம் இறுகி போயிருக்குது.
அதாவது கலிபோர்னியா நடந்ததா இது. ஜப்பானில் நடந்த ஒரு மிகப்பெரிய ஒரு பூகம்பத்தால கலிபோர்னியாவுக்கு இந்த சுனாமி வந்து வந்தது. இதுவரையிலையும் வந்து அதோட தாக்கம் வந்து வந்தது. அந்த சுனாமி எவ்வளோ பயங்கரமாக வந்து எப்படி வந்து சேதத்தை வந்து ஏற்படுத்தி பாருங்க. அதாவது குறைஞ்சபட்சம் $50 மில்லியன் மேலே வந்து பயங்கரமான நஷ்டம் வந்து ஏற்படுத்தி போயிடுச்சு. ஏகப்பட்ட கப்பல்கள் எல்லாமே வந்து சிதஞ்சிருச்சு. அது ஒரு முறை இல்லை, அன்னைக்கு மட்டுமே வந்து 4-5 முறை தொடர்ந்து வந்து தாக்கியிருக்கு. இந்த வீடியோ பாருங்க, பயங்கரமான மழையில வந்து எப்படி வந்து நிலச்சரிவு வந்து ஏற்படுதுன்னு. அதிர்ச்சி அடையலாம். ஏன்னா அந்த மலையை வந்து வீடியோ எடுத்துட்டு அங்கே நிற்கிறவங்க தான் வந்து சரி கையில் இல்லை. அடுத்த நிமிஷமே எப்படி வந்து ஓடுறாரு பாருங்க. ஆனாலும் அப்படி ஓடலை அப்படின்னா கண்டிப்பாக ஒரு உயிரோட வந்து இருந்திருக்க முடியாது. ஏன்னா அந்த பகுதி முழுவதுமே ஃபுல்லாகவே வந்து மண்ணால் வந்து மூடிருச்சு பாருங்க. மிகப்பெரிய ஒரு மலை அப்படியே வந்து சரிஞ்சு கீழே வந்துருச்சு. அதுக்கப்புறம் இந்த வீடியோ பாருங்க. இந்த வீடியோவில் ஒரு மிகப்பெரிய ஒரு வீடு இருக்கு. அந்த வீட்டிலேருந்து தான் வந்து இவங்க வந்து வீடியோ வந்து எடுத்திருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா அந்த வீடு முழுவதுமே வந்து பனிக்கட்டியால் வந்து உறைஞ்சு போய் மூடி இருக்கு. பனிக்காலங்களில் ஒரு மோசமான விஷயம் என்னன்னா, திடீர்னு வெள்ளம் வந்துருச்சுன்னா எவ்வளோ பெரிய சேதம் வந்து ஏற்படும் அப்படின்னு மட்டும் நீங்கள் வந்து பாருங்க. பனியால் மூணத்தால அவங்களால எதுவுமே பண்ண முடியல. 2018 பாஸ்டில் நடந்ததுதான் இந்த விஷயம். அப்போ இங்கேருந்து ஒரு கார் வருது. ஆனாலும் என்ன நடக்குது மட்டும் பாருங்க. அதே போல் நம்ம வந்து பொதுவாக பார்த்தோம்னா கார்களை யாரெல்லாம் வந்து கடல் வழியாக அனுப்புகிறாங்களோ அவங்களாம் இந்த வீடியோ பார்க்காம இருக்கிறது நல்லது. கடல் வழியாக கப்பல் வந்து அனுப்புறது எல்லாமே வந்து இப்படி தான் வந்து அவங்களுக்கு போய் சேருது. இதை விட எவ்வளோ பயங்கரமாக வந்துருக்குன்ட்டு பனி மூட்டுருச்சுன்னா எப்படி இருக்குன்னு பாருங்க. மிகப்பெரிய ஒரு ஆறு அப்படியே வந்து உறைஞ்சு போய் இருக்குது. ஆறு மட்டும் கிடையாது, அந்த பகுதி முழுவதுமே வந்து உறைஞ்சு போய் எவ்வளோ பயங்கரமான ஒரு காட்சியாக வந்து தெரியுது பாருங்க.
இதை விட பாருங்க, இதை விட எப்படி இருந்திருக்குன்ட்டு நீங்க நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு பயங்கரமா வந்திருக்கும். அதாவது பயங்கரமா ஆலங்கட்டி மழை பெஞ்சிட்டு இருக்கு. ஜன்னல்லாம் பயங்கரமா வந்து உடையுது. டென்வரை தாக்கிய மிகப்பெரிய ஆலங்கட்டி மழை தான் அது. 2011 ஷிமா எரிமலை வெடித்ததுல இருந்து தான் இந்த ஒரு பயங்கரமான ஒரு காட்சி வந்து பாக்குறீங்க. இது வந்து 9 கிலோமீட்டர் தூரத்துல இருந்து பயங்கரமா படமாக்கப்பட்டது தான். ஆனா இது எவ்வளவு மிகப்பெரிய அளவா இருக்குன்னு பாத்துங்க. அது மோசமான விலை வந்து ஏற்பட்டது. அது மட்டும் கிடையாது, அன்றைய தினம் ரயில்ல இருந்து பஸ்ல இருந்து விமானத்துல இருந்து எல்லாமே வந்து அங்க வந்து நிப்பாட்டிட்டாங்க. அவ்வளவு பயங்கரமான ஒரு எரிமலை வெடிப்பு தான். அப்படி வெடிச்சு எவ்வளவு பயங்கரமா வந்து மேகத்தெல்லாம் வந்து சூழ்ந்துடுச்சு பாருங்க. இந்த வீடியோ பாருங்க, தூரத்துல பயங்கரமான ஒரு சூறாவளி வந்து அடிச்சிட்டு இருக்கு பாருங்க. எவ்வளவு பயங்கரமான ஒரு சூறாவளின்ட்டு. அதுவும் கடலுக்கு நடுவில் வந்து பயங்கரமா தண்ணீரை உறிஞ்சி எடுத்துட்டு இருக்கிறது தான் இந்த ஒரு சூறாவளி. அதுவும் அமெரிக்காவில் மிகப்பெரிய அளவில் வந்தது தான் இது. ஒவ்வொரு வருஷத்துக்கும் 12 புயலை வந்து இந்த நகரம் வந்து பார்க்குது. அதாவது வயோமிங் ஏரியாவில் ஒரு வருஷம் ஜூன் மாதத்தில் மட்டும் சூறாவளி பயங்கரமாக வந்திருக்கும். அது மட்டும் இல்லாமல் வருஷத்துக்கு ஒரு 12-13 சூறாவளி மிகப்பெரிய அளவில் வந்துருக்குமா பாருங்க. எவ்வளோ பயங்கரமான சூறாவளி. அது மட்டும் கிடையாது, அங்கிருந்து உள்ள கடல் நீரை வந்து பயங்கரமாக உறிஞ்சி எடுத்துட்டு மேலிருந்து பயங்கரமாக வந்து மழை பெய்யுமா. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நீங்களே அதிர்ச்சி அடைகிற பயங்கரமான ஒரு விஷயம் தான். 2024 ரஷ்ய விமான நிலையத்தில் நடந்த ஒரு விஷயம் தான் இது. அதாவது மிகப்பெரிய ஒரு சூறாவளி வந்து வந்தது. இதில் வந்து $2.4 மில்லியன் மேலே வந்து பயங்கரமாக சேதம் ஏற்பட்டுதான். அப்படி ஒரு பயங்கரமான ஒரு சூறாவளியில் எவ்வளோ ஃப்ளைட்லேருந்து எவ்வளோ கட்டிடங்கள்லாம் சேதமாகுதுன்னு பாருங்க. இது யாருமே நினச்சி பார்த்துருக்க முடியாது. அவ்வளோ பயங்கரமான ஒரு சேதம் தான். அந்த ஃப்ளைட்டு எல்லாமே வந்து விமானத்தை எல்லாமே தலைகீழ புரட்டி போடுது பாருங்க. அடுத்து இந்த வீடியோ பாருங்க. பாகுல வெப்பநிலை பூஜ்ஜியத்துக்கு கீழே உள்ள ஒரு பகுதி தான் இந்த பகுதி. இந்த பகுதியில் ஃபுல்லாகவே பனிப்பகுதி தான் நிறைஞ்சிருக்குது. இங்கே வர கார்கள்லாம் எந்த அளவுக்கு வந்து தடுமாற்றம் அடையுதுன்னு பாருங்க. அதாவது பிரேக் பிடிச்சா அந்த டயர் எதுவுமே வந்து நிற்காது. அவ்வளோ ஒரு ஆபத்தான ஒரு இடம் தான் இந்த இடம். ஆனாலும் இங்கே வர வாகனங்கள்லாம் என்ன நடக்குது பாருங்க. பொதுவாக பார்த்தோம்னா இயற்கையாகவே வந்து எது வேணாலும் நடக்கும். அப்படிதான் அவங்க வந்து எதாச்சியாக வந்து வெளியே வந்துருக்காரு. அப்படி வெளியே எடுக்கும்போது பாருங்க, வெளியில பயங்கரமான ஒரு மின்னல் வந்து விட்டுது.
அவரே பயங்கரமா அதிர்ச்சி அடைஞ்சிடறாரு. திரும்ப வந்து பாக்குறாரு அங்க ஏதாவது இருக்கான்ட்டு. ஆனா எதுவுமே வந்து இல்ல. சாதாரணமா நடந்து போய் அப்படியே தம்மடிச்சுட்டு நிக்கிறாரு. ஆனா அடுத்த செகண்ட் அங்க நடக்கிறது மட்டும் பாருங்க. ஒரு நிமிஷம் தான் அங்கே பக்கத்தில் மிகப்பெரிய எப்படி வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஆறு ஒன்று ஓடிட்டு இருக்கு. அந்த ஆறுல மொத்தமாகவே வந்து இந்த வீடு வந்து கவுந்துருச்சு. இது வேற எங்கேயும் இல்லை, நம்ம இந்தியாவில் தான் மிகப்பெரிய ஒரு பேரழிவு நடந்தது. அதாவது தொடர்ந்து ஒரு வாரத்துக்கு பயங்கரமான ஒரு மழையில இந்த மாதிரி ஒரு விபத்து வந்து நடந்திருக்கு. நம்ம பொதுவாக பார்த்தோம்னா அலைகள் வந்து எவ்வளோ அலைகளை பார்த்துருப்போம். ஆனாலும் இதை பாருங்க, அதாவது கடலில் வந்து வேலை செய்கிறவங்களாம் எவ்வளோ பயங்கரமான கஷ்டத்தை சந்திக்கிறாங்க அப்படின்றத இந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுங்க. சாதாரண நாட்களில் ஓகே, ஆனால் புயலின் போது வந்து அவங்க படுற கஷ்டத்துக்கு அளவே கிடையாது. அந்த மாதிரி தான் இவங்க வந்து இங்கே கப்பல்லேருந்து வந்து வீடியோ வந்து எடுத்திருக்காங்க. எவ்வளோ பயங்கரமான ஒரு புயல் வந்து வருது பாருங்க. கப்பலுக்கு மேலே பயங்கரமான ஒரு அலைகள்லாம் வந்துட்டு இருக்கு. இத்தாலியில் நடந்த ஒரு பயங்கரமான ஒரு சரிவு தான் இந்த சரிவு. இங்கே வேலை செஞ்சுட்டு இருந்தவங்கலாம் அந்த நிமிஷத்துல தான் வந்து அங்கிருந்து வந்து ஓடினாங்க. அதாவது 350 கியூப் கனமீட்டர் அளவுக்கு மண் வந்து பயங்கரமான ஒரு பாறை வந்து சரிஞ்சிருக்கு. இப்போ நினைச்சு பாருங்க எவ்வளோ பயங்கரமான ஒரு சேதம் வந்து ஏற்பட்டிருக்குன்ட்டு. ஆனால் நல்ல வேளை அவங்க எல்லாருமே 100 பேர் கிட்டத்தட்ட வந்து எஸ்கேப் ஆயிட்டாங்க. கார்களெல்லாம் நின்றுட்டு இருக்கு. எவ்வளோ பயங்கரமாக வந்து காற்று வந்து பிரட்டி அந்த கார்களே பிரட்டி போடுது பாருங்க. இங்க பாருங்க, ஒரு நதியில வந்து ஒரு வீடு வந்து இருக்குது. ஆனாலும் நடக்கிறது மட்டும் பாருங்க. அதுக்கு தான் வந்து ஆற்றங்கரை ஓரமாக வீடு கட்டக்கூடாதுன்ட்டு மொத்தமாகவே அந்த வீடு அப்படியே வந்து சரிஞ்சிருச்சு. நம்ம மிகப்பெரிய ஒரு மலையெல்லாம் பார்க்கும்போது எப்போதுமே கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். ஏன்னா அந்த மலைகளில் வந்து எப்போ சரிவு வந்து ஏற்படும் அப்படின்னு நமக்கே தெரியாது. 2023 நம்ம இந்தியாவில் நடந்ததா இந்த சம்பவம். இது இமயமலை பகுதியில் தான்.
இப்படி ஒரு வீடுகள்லாம் வந்து அமைஞ்சிருக்கு. ஆனாலும் அடுத்த செகண்ட் வந்து அந்த வீட்டெல்லாம் பாருங்க, நிலச்சரிவு ஏற்பட்டு மொத்தமாக அந்த வீடுகள் எல்லாம் தரமட்டமாயிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் அந்த வீடுகள் எல்லாமே அடிச்சு இழுத்துட்டு போயிடுச்சு. அது இந்த வீடியோ பாருங்க, பிரெஞ்சு நாட்டில் நடந்தது தான் ஒரு பயங்கரமான சம்பவம். அதாவது திடீர்னு வந்து 63வது கேன் திரைப்பட விழாவில் தான் இந்த நிகழ்வு நடந்தது. அதாவது திரைப்பட விழா வந்து நடக்கும் போது இப்படி திடீர்னு ஒரு பயங்கரமான ஒரு ஆறு உடஞ்சிச்சு. அந்த நேரத்தில் தான் அங்கே உள்ள அனைத்து கார்களையுமே வந்து அடிச்சுட்டு போயிடுச்சு. அதுக்கப்புறம் இந்த வீடியோ பாருங்க, இந்த வீடியோ எவ்வளோ மிகப்பெரிய ஒரு பனிமலை வந்து பயங்கரமாக உடச்சி கீழே விழுதுன்ட்டு. எல்லாருமே ரசித்து ஃபோட்டோ வந்து எடுத்துருக்காங்க. ஆனால் ஒரு கட்டத்தில் மக்கள்கிட்ட நெருங்கிச்சு. அதுக்கு மேலே என்ன பண்ண தெரியாமல் எல்லாரும் தெரிச்சு போடுறாங்க. ஒரு கட்டத்தில் வந்து நகரம் முழுவதுமே இந்த தண்ணி வந்து பயங்கரமாக வந்து வந்துருச்சு. இதுக்கு தான் வந்து எப்பொழுதுமே தண்ணீரில் வந்து விளையாடவே கூடாது, எப்போதும் எச்சரிக்கையாக வந்துருக்கணும். ஏன்னா திடீர்னு மிகப்பெரிய ஒரு அலைகள்லாம் வந்து இந்த மாதிரி மிகப்பெரிய அளவில் ஊருக்குள்ளே வந்து வந்துடும். இந்த வீடியோ பாருங்க, காத்தடிக்கும் போது ரொம்ப வந்து எச்சரிக்கையாக இருக்கணும். அப்படிதான் இங்கே பயங்கரமான காத்தடிக்குது. ஆனால் காத்தடிக்கும் போது மேலும் ஒருத்தர் பயங்கரமாக வீடியோ எடுத்திருக்காரு. ஆனால் நடக்கிறது மட்டும் பாருங்க, எவ்வளோ பயங்கரமான காற்று எப்படி வந்து அடிக்குது பாருங்க. அங்கே உள்ள கட்டடங்களே செரிஞ்சு போகிற மாதிரி பயங்கரமாக வந்து அடிக்குது. இந்த வீடியோவில் ஒரு மிகப்பெரிய ஒரு பாலம் இருக்குது. அந்த பாலத்தில் வந்து எல்லோருமே வந்து பார்த்துருக்குறாங்க. ஆனால் அடுத்த நிமிஷமே பாருங்க, அந்த பாலம் எப்படி வந்து அடிச்சுட்டு போகுதுன்ட்டு. ஆறு வந்து மொத்தமாக அந்த பாலத்தையே வந்து அடிச்சு போயிடுச்சு. இது வேற இதில், இது மாலியா மக்கள் தான். அதுவும் நம்ம இந்தியாவில் நடந்தது தான். அதாவது 3 நாள் தொடர்ந்து வந்து இடைவிடாமல் மழை பெஞ்சத்தில் தான் இவ்வளோ மிகப்பெரிய ஒரு சேதம் வந்து ஏற்பட்டது. இதோட மட்டும் கிடையாது, இதில் ஏகப்பட்ட சேதம் வந்து ஏற்பட்டுச்சு. ஸ்காட்லாந்து தான் ஒரு பயங்கரமான இரவு வெள்ளம் தான் இது. அதான் மிகப்பெரிய அளவில் ஆற்றுல வெள்ளம் வரும்போது பக்கத்தில் உள்ள வீடுகள்ல வந்து எப்படி வந்து அடிச்சுட்டு போகுது பாருங்க. இது யாருமே நினைச்சு பார்க்க முடியாது. அவ்வளோ பயங்கரமான ஒரு விளைவுகள் வந்து அன்னைக்கு இரவு வந்து ஏற்பட்டுருச்சு.
அதே போல் அலைகள்னா எவ்வளோ பயங்கரமான அலைகள்லாம் வந்து இருக்கும் பாருங்க. அப்புறம் இந்த வீடியோ பாருங்க, இங்கிருந்து பார்க்குறாங்க பயங்கரமான ஒரு பனிமழை மாதிரி பெய்யுது. அது வேற எது கிடையாது, மிகப்பெரிய ஒரு பனிச்சரிவு தான். ஆனாலும் இங்கே நிற்கிற மக்கள் வந்து எல்லாரும் வீடியோ எடுத்துருக்காங்க. ஆனால் அடுத்த செகண்ட் இங்கே நடக்கிறது மட்டும் பாருங்க. எல்லோரும் சாதாரண நினச்சிருக்காங்க. ஆனால் அடுத்த செகண்ட் மிகப்பெரிய ஒரு அழிவு வந்து அங்கே வந்து ஏற்பட்டுச்சு. அங்கே நிற்கிறது எவ்வளோ பெரிய ஆபத்து அப்படின்றது அது அப்பதான் உங்களுக்கு புரியுது. எல்லோரும் எப்படி பனியில் வந்து முழுகுறாங்க பாருங்க. இந்த வீடியோவில் எவ்வளோ பயங்கரமான ஒரு சூறாவளி இருந்திருக்குது. இங்கேருந்து போகிறவர் வந்து வீடியோ வந்து எடுத்திருக்காரு. ஆனாலும் அங்கே போனது வந்து ஒரு ஃபேமிலி அப்படியே போயிருக்காங்க. ஆனால் அப்போ தான் தெரியுது, அதாவது தூரத்துலேருந்து வீடியோ வந்து எடுக்கிறாங்க. எவ்வளோ பயங்கரமான ஒரு சூறாவளி இருந்திருக்கு பாருங்க. உண்மையிலேயே ஒரு வருடத்தில் வந்து குறைஞ்சபட்சம் ஒரு 10-20 சூறாவளி வந்து இந்த மாதிரி வந்து உலகம் முழுவதும் வந்து இருக்குது. இது வந்து 5 கிலோமீட்டர் தூரத்துலேருந்து இவர் வந்து வீடியோ எடுத்திருக்காரு. அப்பயே எவ்வளோ பயங்கரமாக வந்துருக்கு பாருங்க. அப்புறம் இந்த வீடியோ பாருங்க, ரஷ்யாவில் நடந்த ஒரு பயங்கரமான நிகழ்வு தான் இது. எரிமலை பக்கத்தெல்லாம் போயிட்டு இருக்கும்போது அப்பதான் வந்து மிகப்பெரிய ஒரு பாறை சரிவு வந்து ஏற்படுது. அதாவது பாறை வந்து மிகப்பெரிய ஒரு பாறை வந்து அப்படியே வந்து பேர்ந்துருச்சு. இப்போ எல்லோருமே வந்து என்ன பண்ணுறது தெரியாம எல்லோருமே பயங்கரமா அலறாங்க. அங்குள்ள மிகப்பெரிய கற்கள் எல்லாம் அப்படி இப்படி வந்து உருண்டு போயிட்டு இருக்கு. இதுதான் எப்பொழுதுமே வந்து மலைகளை ஏறும்போது ரொம்பவே ஜாக்கிரதையா இருந்திருக்கணும். ஏன்னா ஒரு சின்ன ஒரு விஷயம் கூட வந்து மிகப்பெரிய பாதிப்பு வந்து ஏற்படுத்தும். அங்க உள்ள ஃபேமிலியோட போனவங்க எல்லாமே அதிர்ச்சி அடைஞ்சிட்டாங்க. அது உருகுவே தாக்கிய பயங்கரமான ஒரு சூறாவளி தான் இது. 2016 மிகப்பெரிய ஒரு அழிவை ஏற்படுத்தினது தான் இந்த சூறாவளி. எவ்வளோ பயங்கரமாக வந்து அடிக்குது பாருங்க. 100 கிலோமீட்டருக்கு மேலே வந்து பயங்கர ஃபாஸ்ட்டில் வந்து காற்று வந்து வீசிச்சு.
2014 ஆஸ்திரேலியாவில் நடந்த ஒரு பயங்கரமான ஒரு சூறாவளி தான் இந்த சூறாவளி. எவ்வளோ பயங்கரமாக வந்து அடிக்குது பாருங்க. மரங்களோட கிளைகள் இலையெல்லாம் வந்து பயங்கரமாக பிச்சுக்கிட்டு எப்படி சிதறி வந்து ஓடுதுன்னு பாருங்க. இப்படி கூட வந்து சூறாவளி அடிக்குமான நீங்கள் வந்து பயங்கரமாக அதிர்ச்சி ஆகலாம். அவ்வளோ கண்ணுக்கு தெரியாத அளவுக்கு எவ்வளோ வேகமாக வந்து அடிக்குதுன்னு பாருங்க. அதே போல் இந்த வீடியோவில் ஒரு காரை இழுக்கிறதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட வேண்டியதாக இருக்குன்ட்டு, அதாவது ஒரு கார் பனியில் சிக்கிருச்சுன்னா எப்படி வந்து இழுக்கிறாங்கன்னு மட்டும் பாருங்க. சாதாரணமாக முதல்ல இழுக்கும் போது ரோப் பிரிஞ்சிருச்சு. ஆனால் அதுக்கு பிறகு இழுக்கும்போது எத்தனை கார்கள் வந்து இழுக்குது பாருங்க. 3 கார்கள் சேர்த்து தான் வந்து ஒரு கார் வந்து இழுக்கிறாங்க. வீடு எடுக்கும்போது பாருங்க, உள்ளெல்லாம் ஃபுல்லாகவே வந்து தண்ணீர் ஆயிடுச்சு. இவர் இந்த வீடியோ பாருங்க. இந்த வீடியோ எவ்வளோ பயங்கரமாக வந்து மக்கள்லாம் நின்றுருக்குறாங்க. அவ்வளோ பயங்கரமாக தண்ணீர்லாம் வந்து வந்துட்டு இருக்கு. ஒரு நிமிஷத்துலேயே வந்து நினச்சி பாருங்க, அந்த தண்ணீர் கொஞ்சம் வந்து அதிகமானா அங்கே உள்ள மக்களுடைய கதி என்னன்ட்டு. அதுதான் மிகப்பெரிய அளவில் இந்த மாதிரி இடங்களில் நம்ம எப்போதும் எச்சரிக்கையாக வந்திருக்கணும். ஓகே, நம்ம இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மீண்டும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.